Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில் எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பாக பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, இந்த ஒரு ஜெபம் போதும் எண்ணிய காரியங்கள் நடக்க. ஆம் பிரியமானவர்களே, இப்போ இன்னைக்கு இந்த ஜெபம் மட்டும் போதுங்க, நீங்கள் எண்ணிய காரியங்கள் நடக்கிறதுக்கு. உங்கள் சிந்தனையில் எத்தனையோ வருடங்கள் நம்ம எண்ணின காரியம் எதுவுமே நடக்க மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லி வேதனையோட நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கலாம். இன்னைக்கு உங்களை பார்த்து தான் சொல்கிறாரு, நீங்கள் எண்ணிய காரியம் நடக்க இந்த ஒரு ஜெபம் மட்டும் போதும் அப்படின்னு சொல்லி. இப்போ பைபிளில் ஏசாயா முப்பத்தி ஐந்தாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, வனாந்திரமும் வறண்ட நிலமும் மகிழ்ந்து கடுவெளி கழித்து புஷ்பத்தை போல் செழிக்கும். பாருங்க என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு சொன்னால், வனாந்திரமும் வறண்ட நிலமும். வனாந்திர பகுதியில் ஏதாவது செழிப்பான இடத்த பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. காடு நிறைந்த வறண்ட நிலம்னு சொல்லியிருக்கு. அப்போ வறண்ட நிலத்தில் எந்த ஒரு செடியும் என்ன செய்ய முடியாது, பார்க்க முடியாது. அங்கே தண்ணிங்கிறது காண கஷ்டமான ஒரு விஷயந்தான். அப்படி இருக்கிற அந்த இடத்துல மகிழ்ந்து கடிவழி கழித்து, அப்படி ஒன்றுமே இல்லாத இடத்துல ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கறது, ஒரு களிப்பை கொடுத்து புஷ்பத்தை போல செழிப்பு. வனாந்தரத்தில் ஒன்றுமே இருக்காது, வறண்ட போன இடம் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஆனால் அங்கே ஒரு மகிழ்ச்சி இருக்குது, ஒரு களிப்பு இருக்குது, ஒரு செழிப்பு இருக்குது. இது ஒரு அதிசயமான ஒரு காரியம். அதே போல தான் உங்கள் வாழ்க்கையில் வனாந்திரமாக இருக்கிற உங்கள் வாழ்க்கையில் கடன் பிரச்சனையில் இருக்கலாம், ஒரு வேதனையில் இருக்கலாம், ஒரு கஷ்டத்தின் மத்தியில் நீங்கள் இருந்துட்டு இருக்கலாம்.
இப்படிலாம் இருந்துட்டு ஐயோ என் வாழ்க்கையில் எண்ணிய காரியம் எதுவுமே நடக்கலையே அப்படின்னு சொல்லி நீங்கள் வேதனையோடு நிறைய நாள் என்ன பண்ணியிருக்கலாம், மனசுக்குள்ளே அழுது புலம்பியிருக்கலாம். அந்த அழுகையின் சத்தத்தை ஆண்டவர் கேட்டுட்டு தான் இருக்கிறாரு. என்னுடைய வாழ்க்கையில் நான் எண்ணிய காரியங்கள் எதுவுமே நடக்கலையே, என் காரியம் எதுவுமே வாய்க்கலையே, எந்த எண்ணங்களும் நிறைவேற மாட்டேங்குதே, நான் வெகு காலமாக ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கிறேனே, ஆனால் எதனால என் வாழ்க்கையில் மட்டும் என்னென்ன காரியம் நடக்கலை அப்படின்னு சொல்லி நீங்கள் புலம்பிட்டு இருக்கலாம். உங்கள் புலம்பலின் சத்தத்தை ஆண்டவர் கேட்குறாரு. நீங்கள் எண்ணின காரியங்கள் கண்டிப்பாக ஆண்டவர் நிறைவேற்றுவார். அப்போ நம்ம எண்ணின காரியம் நிறைவேறணும்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம எண்ணின காரியங்கள் ஆண்டவருக்கு பிரியமான காரியமா அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்கணும். அவர் சித்தத்துக்கு இந்த காரியம் நம்ம குடும்பத்தில் இல்லைன்னா நம்மளுக்கு வாச்சா நல்லதா, இது ஆண்டவருக்கு இஷ்டம்தானா அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சித்தத்துக்கு அந்த காரியங்களை நீங்கள் ஒப்பு கொடுக்கணும். ஆமீன், ஹல்லேலூயா. நம்ம நம்ம இஷ்டத்துக்கு எண்ணிக்கிட்டு இது கிடைக்கலையேன்னு சொல்லி புலம்புவதை விட ஆண்டவருக்கு இது பிரியமான காரியமா, இந்த காரியங்கள் நான் எண்ணின காரியங்கள் எனக்கு கிடைக்கிறது ஆண்டவருக்கு சித்தமா அப்படின்னு சொல்லி அவருடைய சித்தத்தை நம்ம அறிஞ்சிக்கணும். இப்படி அவருடைய சித்தத்துக்கு நம்ம நம்மளை ஒப்பு கொடுக்கும்போது அங்கே எண்ணின காரியம் நிறைவேறும். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எண்ணின காரியங்களை ஆண்டவர் நிறைவேற்றி வைக்க வல்லவராக இருக்கிறாரு. உங்கள் வாழ்க்கை வனாந்தர வாழ்க்கையாக இருக்கலாம். வறண்டு போன நிலத்தில் இருக்கிற அந்த கஷ்டமான ஒரு சூழ்நிலையில் நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கலாம். நீங்கள் எண்ணினது இத்தனை வருஷம் நடக்காமல் இருக்கலாம். ஆனால் இனி உள்ள காலங்களில் அருமையான மகனே, அருமையான மகளே, நீ எண்ணிய காரியத்தை நான் முடிப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. அவருடைய சித்தத்துக்கு நம்முடைய எண்ணங்களை ஒப்பு கொடுக்கும்போது, ஏசப்பா என் எண்ணங்களை உங்கள் சித்தத்துக்கு நான் ஒப்பு கொடுக்குறேன், நீங்கள் என் வாழ்க்கையில் என்ன காரியம் நிகழ்த்தணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் சித்தப்படுகிறீர்களோ அந்த காரியத்தை என் வாழ்க்கையில் நடத்துங்கப்பா. வனாந்திரமாக வறண்ட நிலமாக இருக்கிற என் வாழ்க்கையில் ஒரு மகிழ்ச்சி, ஒரு களிப்பு, ஒரு செழிப்பை உண்டாக்குங்கப்பா அப்படின்னு சொல்லி நான் எண்ணின காரியம் உங்களுக்கு சித்தம் உண்டானால் அதை நிறைவேற்றுங்கப்பா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கும்போது கண்டிப்பாக ஆண்டவர் நீங்கள் நினைச்ச காரியத்தை நடத்த வல்லவராக இருக்கிறாரு. நம்ம பைபிளில் பார்க்கும்போது கண் பார்வையற்ற மனிதன் அவனுடைய வாழ்க்கை எப்படி இருந்திருக்கும்னு பாருங்க. வனாந்திரமும் வறண்ட நிலம் போல இருந்திருக்கும். ஏன்னா அவங்களால ஒழுங்காக பார்க்க முடியாது.
ஒழுங்காக எதுவுமே அடையாளம் கண்டுபிடிக்க முடியாது. அப்படிப்பட்ட வனாந்திரமும் வறண்ட நிலமான அந்த கண் பார்வையற்ற மனிதனுக்கு நல்ல அழகான புஷ்பத்தை போல செழிப்பான கண் பார்வையை கொடுக்கிறாரு. அப்படி அற்புதத்தையும் அடையாளத்தையும் செய்த கர்த்தர் நம்ம வாழ்க்கையில வராண்ட வராந்திர நிலத்துல இருக்கிற நம்ம வாழ்க்கை, வறண்ட நிலத்துல இருக்கிற கருகி போயிருக்கிற நம்ம வாழ்க்கை, பிரச்சனையில இருக்கிற உங்க வாழ்க்கை, எல்லாரோட வாழ்க்கையினாலும் ஆண்டவர் இன்னைக்கு செழிப்பாக்கி மறுபடியும் துளிர் விட்டு வளர செய்ய போகிறாரு. அப்போ நம்முடைய வாழ்க்கை வளர்ச்சி பெறணும்னா, நம்ம எண்ணிய காரியங்கள் நடக்கணும்னா கண்டிப்பாக ஆண்டவற்றை நம்ம இப்படி ப்ரேயர் பண்ணணும். ஏசப்பா என் காரியங்களை நீங்கள் வாய்க்க பண்ணுங்க ஏசப்பா அப்படின்னு சொல்லி. இப்போ அவருடைய சித்தத்தின்படி நம்ம வாழ்க்கையில் காரியம் வாய்க்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம முழுவதுமாக நம்மளை ஒப்பு கொடுக்கும்போது நம்ம எண்ணிய காரியங்கள் கண்டிப்பாக நடக்கும். இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேலைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கோ கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா, அதற்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, வனாந்திரமும் வறண்ட நிலமாய் இருக்கிற வாழ்க்கையில் செழிப்பு இல்லாத நிலைமையில கஷ்டத்தின் மத்தியில் கண்ணீரோடு ஜெபிக்கிற மக்களப்பா நீங்கள் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. அந்த வனாந்திரமும் வறண்ட நிலமான அந்த செழிப்பில்லாத வாழ்க்கை வாழ்ந்திருக்கிற மக்களுக்கு அப்பா அவங்க எண்ணிய காரியத்தை நீங்கள் நடப்பித்து ஒரு செழிப்பான வாழ்க்கையாக மாற்ற வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் கர்த்தாவே. அவங்க வாழ்க்கையில் இருக்கிற ஒவ்வொரு பிரச்சனைகளையும் அப்பா உங்களுக்கு தெரியும் ஆண்டவரே. அந்த பிரச்சனைகளை முற்றிலுமாக மாற்றி போட்டு ஒரு செழிப்பான வாழ்க்கையை கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அப்போ அவங்க எண்ணிய காரியங்களை அவங்க வாழ்க்கையில நிறைவேற்ற வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. ஏசப்பா, எத்தனையோ வருஷங்கள் எண்ணி எண்ணி காத்திருந்து அப்பா கலக்கமுற்றது ஏழை உண்டு ஆண்டவரே. அப்பா, இன்றைய நாளில் எதற்காக அவங்க விருப்பப்பட்டிருக்கிறாங்களோ, எதற்காக எந்த காரியம் நடக்கணும்னு சொல்லி எண்ணியிருக்காங்களோ அப்பா அந்த காரியத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. அவங்க வாழ்க்கையில் ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. அப்பா ஏசப்பா, அவங்க வாழ்க்கையில் ஒரு பெரிய அற்புதமும் அடையாளமும் செய்ய போவதற்காக நன்றி ஆண்டவரே. அதிசயம் செய்வதற்காக நன்றி அப்பா. ஒவ்வொருவரையும் அப்பா உம்முடைய கரத்திலே தாழ்த்தி ஒப்படைக்கிறேன். நீங்க பொறுப்படுத்தி வழி நடத்தி செல்லுங்க. மீட்பார் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமீன், ஆமீன்.
கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எண்ணிய காரியங்கள் இன்றைய நாளில் நிறைவேறும். கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன். ஹல்லேலூயா.